மச்சான்.
போலாமா?
மச்சி, தண்ணி கொஞ்சம் ரீஃபில் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இப்பதான் இதுடா.
பத்தாது மச்சான், நீ ஒன்றும் எடுத்து.
நீ வேற வந்து நான் தண்ணி வேணும், தண்ணி கேனு 25 ரூபாய்க்கு வந்துட்டான். தண்ணி வேணும்.
A few moments later.
அப்படி தண்ணி.
என்னடா தண்ணி உப்பு கறிக்குது?
அதான் நான் தான் சொன்னேனே, வீட்டுல 25 ரூபா வாங்கினா தண்ணி கேனு, நாங்களே போர் வாட்டர் தான் குடிக்கிறோம். குடி.
போராட்டம் குடி. நீ என்னோட ஒஸ்டா இருப்ப.
டேய் வண்டி ஏறா போலாம்.
வண்டியாடா? டேய் சாமார் வெயிட் பண்றான், ட்ரிபிள்ஸ் போனா போலீஸ் பிடிப்பாங்க, உன் வண்டியோட போலாம்.
டேய் என் வண்டியில பெட்ரோல் இல்லடா.
சரி, போற வழியில பங்குல போடுவாங்க, வாடா.
டேய் பெட்ரோல் ஒரு லிட்டர் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீ வேற வா, இதுலயே போலாம் வா.
மச்சான் நீ சேலரி எவ்வளோடா வாங்குற?
2 லட்சம் ரூபாய் வாங்குற மச்சான்.
2 லட்ச ரூபாய் கம்மி தான். நீ என்ன பண்ணு, வீட்டுல 1 லிட்டர் போர் வாட்டர் புடிச்சுக்கோ, டேங்க்ல ஊத்து போ.
ஓகே. டேய் போர் வாட்டர் வேஸ்ட் ஆயிடும், அம்மா திட்டுவாங்க, நீ வேற வா போலாம் இதுலயே.
உட்காரு, ஃபைன் போட்டா நானே கட்டி தொலைகிறேன்.
20 minutes later.
சரி மச்சான், முட்டி வாங்க.
டேய் என்கிட்ட எங்கடா காசு இருக்குது, வாங்கடா.
மச்சான் என்கிட்ட இல்லப்பா.
ஏய் ஒரு டீ 12 ரூபா தான்டா.
ஏய் ஒரு டீ 12 ரூபாடா, 3 டீ 36 ரூபாய். வீட்டுல 20 ரூபாய் எடுத்துன்னு வந்தனா 10 ரூபா பால், 10 ரூபா சக்கரை, 10 ரூபா பூஸ்ட் போட்டு அழகா வீட்லயே தூங்குறதை விட்டு.
சரி நானே காசு போடுறேன்டா, ஆனா மூணு டீ போடலாம்.
மச்சான், சொல்றதே சொல்றேன், எனக்கு பூஸ்டா சொல்றேன் மச்சான். அப்படியே ஒரு காஜா பீடி.
அச்சமே இல்ல.
மச்சான் என்னதோ ஒரு ஹார்லிக்ஸ் சொல்லு மச்சான்.
அவன் கேட்டதை போட்டு தரேண்ணா. 3 நாள் இல்ல, என்கிட்ட காசு இல்ல, ஒரு டீ மட்டும் போடு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. ஓகே.